பீகாரில் பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் அங்கு போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார். இவருடைய போராட்டத்தில் ஆர்ஜேடி தலைமையிலான தேஜஸ்வி யாதவும் கைகோர்த்து இணைந்திருக்கிறார்கள். மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். சமீப காலமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தி நம்ம பேசிட்டு வரோம். அது சார்ந்த போராட்டத்தை ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டத்தின் மூலமாக மக்களுக்கு ஏதேனும் நலன் ஏற்படுமா அப்படிங்கிறத முழு விவரத்தோடு இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இன்னைக்கு பீகார்ல பரபரப்பான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த பரபரப்பான சம்பவத்துக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர் இந்தியாவுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த போராட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டத்தின் வாய் வாயிலாக மக்களுடைய நலனுக்காக இந்த நான் போராட்டத்தை முன்னெடுக்கிறேன். தேர்தலில் பல மோசடிகள் நடக்குது, அந்த மோசடியை நான் முடக்குவதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த போராட்டம் நடத்தி இருக்கிறார். எங்கு நடத்தினார், எங்கிருந்து எங்கு வரைக்கும் நடத்தினார், இந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் அப்படின்னு நாம பார்த்தோமே ஆனால் ஆர்ஜேடி தலைமையிலான தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சியும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சகோதரர்களாக ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் கைகோர்த்து இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை சம்பவம். அதாவது பாட்னாவில் இருக்கக்கூடிய வருமான வரி கொலம்பரிலிருந்து தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகம் வரை பேரணியாக சென்றிருக்கிறார்கள். இந்த போராட்டம் மாபெரும் பேரணியாக மக்களுடைய ஆதரவுடன் இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் பலதரப்பட்ட மக்களும் பல்வேறு மக்களும் கலந்து கொண்டு பீகாரில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதுக்கு எதிராகத்தான் அனைவரும் செயல்பட்டு வருகிறார்கள். ஏன் எதிராக செயல்பட்டு வராங்கிறதுல நம்ம பின்னாடி பார்ப்போம். இன்னும் பலர் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். அதாவது சிபிஎம் கட்சியை சேர்ந்த டி ராஜா அவர்களும் சிபிஎம் கட்சியை சேர்ந்த தீபங்கர் பட்டாச்சாரியா அவர்களும் இந்த போராட்டத்தில் கைகோர்த்து வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. சரி, எந்த போராட்டம் நடத்தினாங்கன்னா பீகார்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நான்கு கோடி வாக்காளர்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருந்திருக்கிறது. இது தேர்தல் ஆணையம் அறிவித்த ஒரு ரூல்ஸ் என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ரூல்ஸ் என்ன, நான் ஒரு இந்தியாவுடைய குடிமகன்னா ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ அந்த டாக்குமெண்ட் காட்டினா போதும். ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமா பல்வேறு தரப்பட்ட டாக்குமெண்ட், பல்வேறு தரப்பட்ட ரூல்ஸ், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையிலானவங்க அவங்களுடைய document, birth certificate, place certificate, place of birth அந்த சர்டிபிகேட்டு அவங்க அப்பா அம்மாவோட இது, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவங்க அப்பா அப்பா அம்மாவோட இதுவும் கொடுக்கணும், அவங்களோடதும் கொடுக்கணும். இதெல்லாம் இல்லாமல் நடுத்தரப்பட்ட ஏழை எளிய மக்கள், இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் இது பாதிப்பு ஏற்படும். முக்கியமாக இஸ்லாமியர்களுக்கெல்லாம் எல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டளித்து வாக்களித்து பாஜகவுக்கு வாக்களிக்காம ஆதரவா இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாக்குரிமையை பறிக்கும் விதமாகத்தான் இது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ராகுல் காந்தி அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். சரி, அங்க தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இந்த போராட்டத்துல என்ன பேசினாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னால், ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சில ஊடகங்கள் செயல்பட்டு வருகிறது. அந்த ஊடகங்களுக்கு எதிராக நான் போராட்டம் நடத்துவேன், பீகார் மக்களும் இதை ஆதரிக்க மாட்டார்கள் அப்படின்னு அவரு திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாக இந்த பதிவை அந்த போராட்டத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பீகார் அப்படிங்கிறது ஜனநாயகத்தோடைய தாய், அந்த தாய் வீட்டையே இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அழிக்க இருக்கிறது. அதை எப்படி நாங்க பார்த்துட்டு சும்மா பொறுத்துட்டு இருக்க முடியும்? அதை பீகார் மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இந்த மறியல் போராட்டத்துல திட்டவட்டமா பேசியிருக்கிறார். அடுத்து இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் இந்த போராட்டத்துல சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது என்ன விஷயம்னா, நேரடியாக தேர்தல் ஆணையத்தை சாடி இருக்கிறார். என்னன்னா, மகாராஷ்டிராவுல தேர்தல் மோசடி நடந்துச்சு, அதே மாதிரியும் பீகார்ல நடத்த போறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டி இருக்கிறார். அதாவது லோக்சபா தேர்தல் நடந்திருக்கு, சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலும் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. ஆனா மகாராஷ்டிரா லோக்சபா தேர்தல்ல இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை இருந்தது. ஆனா ரிசல்ட் வரும்போது இந்தியா கூட்டணி மாபெரும் தோல்வியை தழுவியது. இது எப்படி அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வச்சுட்டு அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழித்து சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதுல இடைப்பட்ட நேரத்துல புது வாக்காளர்களை இணைச்சிருக்கிறாங்க. இந்த இணைப்பை நான் ஆதாரத்தோடு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரையாகவும் வெளியிட்டிருந்தேன். அதுக்கும் தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லல. இப்ப எந்தெந்த தொகுதிகள்லாம் வாக்காளர்கள் இணைச்சாங்களோ அந்தந்த தொகுதிகள் தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது.
இத இத இது மோசடி, இந்த மோசடியை நான் குறிப்பிட்டு கட்டுரையை எழுதியிருந்தேன். அதுக்கும் தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லல. இப்ப அந்த வாக்காளரோட பட்டியலையும் கேட்டிருந்தோம், அதுக்கும் தேர்தல் ஆணையம் மௌனம் சாதித்து விட்டது. இதே மாதிரிதான் மகாராஷ்டிராவில எப்படி நடந்துச்சோ அதே மாதிரிதான் பீகார்லையும் இந்த மோசடியை நடத்த பாஜக முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாக தேர்தல் ஆணையத்தை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள் விமர்சனம் வைத்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து ஒரு இடஒதுக்கீடு சட் இடஒதுக்கீடை கொண்டு வந்திருந்தார் எப்ப பீகார்ல. அ- அதை பத்தி நம்ம கொஞ்சம் விவாதிக்கலாம். என்னன்னா, தேஜஸ்விய மு முப்பத்தி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. யாருக்கு கொடுத்தாங்கன்னா, பீகார்ல நிரந்தர குடியுரிமை, பீகார்ல நிரந்தரமா இருக்கக்கூடிய குடியுரிமை பெற்ற பெண்களுக்கு முப்பத்தைந்து சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது. அவர் இந்த சட்ட இந்த ரூல்ஸை பீகார்ல போட்டிருக்கிறாரு. சரி, நிரந்தரமா குடியுரிமை இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டம் பொருந்துனா, பீகார்ல அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல குடியுரிமையே பறிக்கிற வகையில இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்குது. அப்ப எப்படி அவங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவிகித இடஒதுக்கீடு போய் சேரும் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு கேள்விக்குறியாக சந்தேகமாக இருக்கிறது. ஏன்னா இவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்டே என்னன்னா, நீங்க அதாவது மறைமுக என்ஆர்சின்னு பலர் விம விமர்சனம் பண்றாங்க. இன் நீங்க இந்தியாவுடைய குடிமகன் தானா அப்படிங்கிறதுக்கு டாக்குமெண்ட் கொடுங்க. அதுக்கு தான் ஆதார் கார்டு இருக்கு. ஆதார் கார்டுலயும் பிளேஸ் ஆஃப் பர்த் இருக்கு, டேட் ஆஃப் பர்த் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது போதுமே. இது தே அதோ அதையும் தாண்டி இருப்பிடச் சான்றிதழை கொண்டுட்டு வாங்க, பிறப்பிடச் சான்றிதழை கொண்டுட்டு வாங்கன்னா புலம்பெயர்ந்தவர்களுடைய நிலைமை என்ன? இப்ப ஏழை அவங்க அவங்களுக்குலாம் அந்த டாக்குமெண்ட் இருக்கானே தெரியல. அதுக்கப்புறம் நிலநடுக்கம் வந்திருக்கும், பல பேரிடர் காலங்கள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் அழிஞ்சிருக்கும். அதெல்லாம் அவங்க எங்கிருந்து கொண்டு வருவாங்க கொண்டு வருவாங்க அப்படி கொண்டு வரலைன்னா நீங்க இந்தியாவுடைய குடிமகனே இல்லைன்னா அவங்களுடைய ஓட்டுரிமையை பறிக்கும் வகையோ பறிக்கிற வகையில தான் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கு. இதனால தான் ராகுல் காந்தி அவர்களும் மற்ற திரிணாமுல் காங்கிரஸ் உடைய மம்தா பானர்ஜி அவர்களும் கடுமையா சாடி இருந்தாங்க. ஏன்னா இது பீகார்ல ஒரு மாடல், அடுத்து எங்க வர போறாங்க? வெஸ்ட் பெங்கால்ல வர போறாங்க, அடுத்து தமிழ்நாட்டுல வர போறாங்க. அப்படி வந்துருச்சுன்னா எல்லா யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட நினைக்க மாட்டாங்களோ அவங்களது மட்டுமே குறி வைத்து இது இந்த விஷயம் அப்படி இருக்குதுன்னு அவங்களும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த விவாதம் தான் உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மீதான பீகார் தேர்தல் ஆணையத்துல இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த மனுவை உச்ச நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறார்கள். அது ஜூலை பத்தாம் தேதி இந்த மனுவை விசாரிக்க இருக்கிறாங்க. மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் தான் இந்த மனுவை எடுத்து விவாதிக்க இருக்கிறாரு. அதுல வந்து நிச்சயமாக தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய இந்த சட்டம் வந்து பின்வாங்கப்படும் அப்படின்னு மக்களால எதிர்பார்க்கப்படுகிறது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது நாளைக்கான ரிசல்ட் வந்துடும். அதுவும் நம்முடைய சேனல்ல நம்ம ஒளிபரப்பப்படும். அதையும் நிச்சயமா நீங்க பாருங்க. சரி, இப்ப ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு போராட்டம், இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய விளைச்சல் பலனாக நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு நற்செய்தி காத்து கொண்டிருக்குது. ஏன்னா மக்கள் ஏன்னா பி ஆர் கவாய் அவர்கள் பல நற்செய்திகளை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பின் விளைவுகள் தான் அதிகம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இதுலையும் ஒரு நற்செய்தி காத்திருக்குது. ஆனால் நற்செய்திக்காக காத்திருங்கள். ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் அப்படிங்கிறது பீகாருக்கு மட்டும் இல்ல, அடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்தா என்ன நிலைமையில இருக்கும்? தமிழ்நாட்டிலேயும் சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷத்துல வரப்போகுது. இப்ப தமிழ்நாட்டிலயும் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா எத்தனையோ பேரு எத்தனையோ பேரு வாக்குரிமை பறிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதனால இது சார்ந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சரியா தப்பா, சரின்னா ஏன் சரி, தப்புனா ஏன் தப்பு அப்படின்னு அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.